Thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரைக்கும். இப்போ வரப்போகிற விசேஷ தினம், அதாவது karathigai தீபம். அதுக்கு நம்ம வந்து முருகருக்கு நெய்வேத்தியமாக பச்சரிசி சேர்த்து பாரம்பரியமான ஒரு appam பண்ண போகிறோம். அதுக்கு நான் பச்சரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. நம்ம சாப்பாட்டுக்கு வடிப்போம் இல்லைங்களா, அந்த பச்சரிசி இதில் தான் நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதே அளவில் 3/4 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். தேங்காய், ஒரு வாழைப்பழம், நேந்திர வாழைப்பழம் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா மஞ்சப்பழம், எந்த பழமாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கருப்பு திராட்சை போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வடிச்சிட்டு மிக்சியில் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த வெல்லத்தை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இது சுத்தமான 3/4 கப்பு தான் எடுத்திருக்கேன். 3/4 கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி விட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அந்த பக்கம் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவை சேர்த்துட்டோம், பச்சரிசி சேர்த்துட்டோம் சாரி. இதோட 4 துண்டு ஏலக்காய், அப்புறம் ஒரு 10 தேங்காய், அப்புறம் வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். நான் பாதி வாழைப்பழம் சேர்க்குறேன். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது சுத்தமான வெல்லம்ன்றதால நான் வடிகட்டலாம். இதை நல்லா ரூம் டெம்பரேச்சரில் வரட்டும். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வெல்லம் சேர்க்க போகிறோம். இப்போ கருப்பு திராட்சை, அது நமக்கு கடிப்படும் போது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் இது இப்படியே இருக்கட்டும். மாவை கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம எடுத்து ஊற்றலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேங்க. அவ்வளோதான், அது தானாகவே உப்பி மேலே வரணும்.
பாருங்கள், மேலே நல்லா உப்பி வந்திருக்கு. ஒன்று ஒன்றா போட்டுடுங்க. இப்போ இந்த பக்கம் திருப்பிடலாம். முன்னையும் பின்னையும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுங்க. நல்லா உள்ளே வேகணும். இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுக்கும்போது சிம் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெய் வடிகட்டிக்கோங்க. இப்போது அடுத்தது நம்ம ஊற்றலாம். ஒவ்வொரு மாவும் ஊற்றும் போதும் நீங்கள் அடியிலேருந்து எடுத்து ஊற்றுங்க, கலக்கி விட்டு ஊற்றுங்க. இப்போ எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அது நல்லா உப்பி மேலே வரட்டும். எண்ணெயை மட்டும் எடுத்து மேலே விடுங்க. இது அப்படியே நீங்கள் பணியார சட்டியில் கூட ஊற்றலாங்க. பாருங்கள், இப்போ இதை வெந்தாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். எல்லாத்தையும் பொரித்து எடுத்துகிட்டு காமிக்கிறோம். போட்டோடனே மேலே வந்து நல்லா உப்பி வரணும். அதுதான் உங்களுக்கு பதம். அவ்வளோதான், சூப்பரான குண்டு குண்டு appam கார்த்திகை தீபம் சுவாமிக்கு நெய்வேத்தியத்துக்கு ரெடி ஆகிடுத்து. பாருங்கள், நல்லா பஃபியாக இது சூடாக இருக்குது, ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக பாரம்பரிய முறைப்படி இப்படி அரைச்சி முருகனுக்கு நைவேத்தியம் வைங்க. நன்றி, வணக்கம்.